ஏய், உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட டேய் ஏன் தான் அப்படி மல்லு கட்டுறீங்கன்னு தெரியல. ம் ஏ போங்கிட்டு. புட்டு மாதிரி இருக்கு கோழி தீவனம். தண்ணி ஊற்றி பிணைஞ்சோம்னா புட்டு மாதிரி இருக்கணும். அப்போதான் அது வந்து நம்ம கீழே கொட்டி விட்டால் கூட அது சிந்தாமல் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி கலக்காமல் சிந்திருச்சு. இந்த மாதிரி கலந்து வச்சிங்க அப்படின்னா சிந்துனா கூட அது வந்து கெட்டியாக இருக்கும், அப்படியே எடுத்து சாப்பிட்டுக்கிறோம். இருங்க வாரேன், வெயிட் பண்ணுங்க. தண்ணியை பார்த்தாலே ஓடுறாங்க. எந்த இடத்துல உட்கார்றதுன்னு தெரியல. இங்கே உட்காந்துக்குருவோம். ஏய்,
இதில் ஏறி உட்காந்துருக்கீங்க.
அவன் கீழே உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. நீ அடையில உட்காராம என்னமோ சவுடால சுற்றிக்கிட்டு திரியிற. கவியா, நீ கையெடு முத. நீ இவளை அடக்கி உட்கார வச்சிருந்தோம்னா வெளியில என்னமோ ஹாயா சுற்றிக்கிட்டு திரிறாங்க மேடம். முட்டை அங்கே இருக்கு, இங்கே எதுக்கு போகிறாங்கன்னு தெரியல. டிவி அமர்த்திட்டாள போல. அப்புறம் எதுக்கு இங்கே வந்து உட்காந்துருக்க? ஐயோ, சிரம் வாங்குறதுக்குனே இந்த காவியா வருது. ஆமாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இனிய மதிய வணக்கம். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எங்களுடைய கோழியெல்லாம் பாருங்கள் எப்படி தீவனம் சாப்பிடுதுன்னு. கோழி தீவனம் வச்சுருக்கேன். ஹாய் சொல்லியிருக்கீங்க, வாங்க. பார்த்தீங்களா, இந்த மாதிரி வந்து வச்சோம்னா கோழி வந்து கீழே சிந்தாமல் சாப்பிட்டுக்கிறோம். லைட்டாக தண்ணி ஊற்றி ஒரு புட்டு மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கிறாங்க. வணக்கம் சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க, வாங்க வாங்க. சூப்பர் கோழி, thank you. சேனலா நீங்கள்? சேனலாக இருந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலுக்கு வந்து கமாண்ட் பண்ணுங்கள். வீடியோஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். Return gift.
எந்த ஊருப்பா? நாங்கள் மதுரை. சேனல் இல்லையா? Okay okay. வணக்கம் மேடம் சொல்லியிருக்கீங்க, வாங்க. நலம் நலம் அறியாவல். Thank you. கோவையா நீங்கள்? Okay okay. Coimbatore, Kovai. கோயம்புத்தூரில் எங்கள் சொந்தக்காரங்களாம் இருக்காங்க நிறையா. ஆமாம், அவங்க அத்தை அங்கே தான் இருக்குது. அவங்க அத்தையோட சொந்தக்காரங்க பூரா அங்கே தானே இருக்காங்க. நான் மதுரைக்காரன் தான் மேடம். அப்படியா? நாங்களும் மதுரை தான். மதுரை திருவிழாக்கெல்லாம் போனீங்களா? மீனாட்சி திருக்கல்யாணம், அடுத்து அழகர் திருவிழாவுக்கெல்லாம் போவீங்களா? மதுரைனாவே திருவிழா பார்க்காதவங்களே இருக்க மாட்டாங்கல்ல, அதுக்கு தான் கேட்குறேன். இது நம்ம தயாரிக்கல, கடையிலே வந்து எல்லாமே கலந்து வச்சுருக்காங்க. அதில் வந்து நம்ம தண்ணி மட்டும் கலந்து இந்த மாதிரி புட்டு புட்டு மாதிரி பிணைஞ்சு வச்சுருக்கோம். எல்லாமே வந்து அவங்க பிணைஞ்சு வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இது கோழிக்கான சேனல் வாசி நம்ம அதை காமிக்கிறது இல்லை. ஏய், ஏன் அப்படி கொட்டிட்டு சாப்பிட்றீங்க? ஆமாம் ஆமாம், கோழி தீவனம்னு கேட்டாலே கொடுப்பாங்க. இந்த சின்ன குஞ்சுகளுக்கெல்லாம் இந்த மாதிரி வச்சோம் அப்படின்னா இந்த வெயில் நேரத்தில் வந்து சீக்கு வராது. நம்ம அரிசிலாம் அடிக்கடி போட்டோம் அப்படின்னா வெயில் காலத்தில் வந்து சீக்கு வந்துடுது. அதனால இந்த வெயில் காலத்தில் மட்டும் இதை யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் கோழியெல்லாம் டக்குன்னு வந்து பெருசாயிரும். நீங்கள் கோழி வச்சுருக்கீங்களா? நாங்கள் இப்போ தான் நிறைய கோழி வளர்த்துட்ருக்கோம். இப்போ ஒரு நாலு கோழி வந்து அடை வச்சுருக்கோம். நாலு கோழியில் வந்து ஒன்றுக்கு ஒன்று வந்து பதினாறு வச்சுருக்கோம், இன்னொன்று வந்து பதினொன்று, இன்னொரு கோழி வந்து பதினொன்று வச்சுருக்கோம், இன்னொன்று வந்து பதிமூணு வச்சுருக்கோம். நாலு கோழி வந்து அடை வச்சுருக்கோம். அடுத்து வந்து வேறு லெவலில் வந்து இறங்குவாங்க. இன்றைக்கி வந்து கருப்பி வந்து இன்றைக்கி குஞ்சு பொரிச்சிரும்.
கருவாடு மண்டையெல்லாம் வச்சுருக்காங்க இங்கே பாருங்கள். கருவாடு மண்டையெல்லாம் சாப்பிட்டா அந்த வெயிலுக்கு நல்லது, கோழிகளுக்கு சீக்கு வராது.
மண்டையை அப்படி முழுங்குது.
நாங்கள் கோழி வளர்க்குறோம் மேடம். அப்படியா? Super super. எத்தனை கோழி வச்சுருக்கீங்க? நிறையா கோழி வச்சுருக்கீங்களா? ஏய், நீ முட்டை அடக்கி உட்காராம இங்கே உட்காந்து என்ன ரவுடி ரவுடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? உன்னை பிடிச்சி சூப்பு தான் வைக்கணும். நீ புள்ளி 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 போய் ஒழுங்கா போய் முட்டையை போய் பாரு, ஓடு. பிடிச்சிருவோமா அவளை? ஏழை விரட்டி விடுற? அவளை பிடிச்சி அடக்கி உட்கார வைக்கணும்ல, முட்டை வேஸ்ட்டாக போயிடும். இரண்டு கோழிகள் இருபது குஞ்சுகள் பொரித்துள்ளது. அப்படியா? அப்போ இந்த மாதிரி வந்து தீவனம் வாங்கி வைங்க, டக்குன்னு வந்து பெருசாயிரும். கோழி தீவனம்னே கேளுங்க, அரிசி போடாதீங்க. கொஞ்ச நாளைக்கு இதவே வச்சிங்கன்னா இது வந்து அரைச்சி இருக்கிறதுனால நம்ம லைட்டாக வந்து தண்ணி மட்டும் கலந்து வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி புட்டு மாதிரி இருக்கா, சின்ன குஞ்சுகளுக்கு வந்து செரிமான தன்மை அதிகமாக இருக்கும்.
புள்ளி புள்ளி மாதிரியே வருது.
ம்
புள்ளி புள்ளி மாதிரியே வருது. ஆ,
எந்த கடையில்? இந்த கம்பு இதெல்லாம் இந்த பல தானியங்கள் வச்சுருப்பாங்கள்ல, அந்த கடையிலே கிடைக்கும். கம்பு சோளம் இந்த மாதிரி வச்சுருக்காங்கல்ல, அந்த கடையில் கேட்டாலே சொல்லு தருவாங்க. ஏய் இங்க வா.
எத்தனை கோடி? ஒன்று, ரெண்டு, மூணு.
பாதி தான் இங்கே இருக்குது, பாதியை காணோம். எங்கிட்டு போனாங்கன்னு தெரியல.
அது இருக்குல்ல.
ஏன் அந்த செட்டை காணோம்ல, கழுத்தறுத்தியான் செட்டு, பெரிய செட்டெல்லாம் காணோம்ல.
நீ சட்டை மட்டும் எத்தனை?
இவங்க செட்டு ஏழு
என்ன, எத்தனை பேர் வந்திருக்காங்க பாரு.
ரெண்டு நாலு நாலு ஆறு. இன்னும் ஒருத்தங்களை காணோம். இன்னொருத்தவன் எங்கே காணோம்? இந்தா நீ ஒளிச்சு வச்சிருக்கியா? எருமை மாடு இங்கிட்டு விடல, சாப்பிட்றத ஒளிச்சு வச்சிருக்காங்க கோழியை பிடிச்சி.
ம்.
எங்களோட கூண்டு இதுதான்.
இந்த பேர் என்னது?
இவனுக்கு பேர் என்ன வைக்கல, நீ வேணா வச்சு விடு பேர்.
கீரிப்பிள்ளை.
கீரி பிள்ளையா? ஐயோ எப்பா பேர் வைக்கிறாங்க பாரு, கீரி பிள்ளையாம்.
கீரிப்பிள்ளை மேலே இருக்கு.
கீரி பிள்ளைய பார்த்தாலே காலையிலலாம் பயந்து ஓட வேண்டியதாக இருக்குது. இவங்க கீரி பிள்ளைன்னு பேர் வைக்கிறாங்க பாரு.
அடுத்தது முட்டை.
எப்படி கோவத்தில் நிற்கிதுன்ட்டு.
அடுத்தது முட்டை. தீவனம் போச்சு.
ஏய் தீவனத்துக்குள்ளே விட்டுக்கிட்டு இருக்க, இங்கே கொண்ட கோழி நீ கீழே விடுறியா என்ன நிப்ப?
காட்டு
பாவத்தை
போச்சு, ஓட்டையாக போச்சு.
இப்படியா பண்ணுவ? ம் யாரு கோழி கொத்தி இவர் ஓட்டையாக்கி விட்டுருச்சு. புரியல.
இப்படி இதான் தீவனம்.
இதுதான் கோழி தீவனம். இந்த மாதிரி தான் இருக்கும். தெரியுதா என்னன்னு தெரியல,
கையில் அடிச்சு கட்டினா
கிளியராக தெரிய மாட்டுது. நான் வை தெரிய மாட்டுது கிளியராக. அது கவர் இருக்கணும். நீ இந்த கோழியை கீழே விட்டா என்ன?
இங்கே பாரு, நீ இல்லாதனால ஜீரோ வந்துச்சு. முட்டை கம்மி.
ஆமாம், இதே முட்டைக்குள்ளேருந்து வந்த மாதிரி இருக்குது. இதுக்கு முட்டை இருக்கான்னு பாரு. இது சேவல், இது சேவல். இதெல்லாம் பொட்டையாக இருக்கும். பெருசாக இருக்காங்கல்ல.
மாட்டு எங்க?
மாட்டு ரவி, மாட்டு ரவி எங்கிட்டு போனாருன்னு தெரில. இங்கே ஒருத்தர் ஜோ ஜோடி போட்டு சுற்றிக்கிட்டு திர்றாரு. ஏய் இங்கே வா கவி, அந்த இடத்துக்கு போகணும் இல்லை.
ம், இங்கேயா?
ம்
மீன் மண்டெல்லாம் போட்டிருக்காங்க பாருமா.
மீன் மண்டை எதுக்கு போடுறாங்கன்னா, அந்த கோழிக்கு வந்து சீக்கு வராமல் இருக்கும். அதுக்கு தான் அந்த மீன் மண்டை போடுறது. மீன் மண்டையில் கருவாடு,
மீன் தானே கீழே போச்சுடா.
மீன் சத்த கருவாடு, நீஞ்சத்தா வெறுங்கூடு கண்ணதாசன் சொன்னதுங்க.
இது தொடாத. என்ன திட்டுத?
எதா நான் திங்க, நான் என்ன கோழியா?
திங்கலாமா?
நீ தின்னு.
ம்,
நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலே ஓடிடுறீங்க. குடு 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 குடுன்னு. ஆத்தரியாத்தான்
அப்புறம் போயிட்டாங்க.
பா. இதாடுறா எங்கிட்ட இருந்து தவி வந்துக்கிருக்கு. ஏய், இதான் பறந்து பறந்து முட்டையிடுறதா?
ஒரு முட்டையில் ரெண்டு கோழி இருக்கு வருமா?
பகுமான கோழி பறந்து பறந்து முட்டையிடுமா. அதனால அந்த கோழி பறந்து பறந்து முட்டையிட்டுக்கிட்டு இருக்கு.
ம், முட்டையை பாரு.
முட்டையிட தான் சுற்றிக்கிட்டு தெரியுது.
இன்னும் முட்டை இல்லையா?
ம்
ம், ம்.
முட்டையிடலை, ஒன்று முட்டையிட்டுட்டு சுற்றிக்கிட்டு தெரியுது. கீழே இறங்கு, கீழே இறங்குறியா அண்ணா? வா. ஒன்டார் பயந்தாங்கோழி. ஓச்சுடா, செத்தாங்கடா.
கண்ணை போட்ட கோழி.
கண்மை போட்டிருக்கு இந்த கோழிக்கு. இந்த கோழிக்கு வந்து கண்மை, அந்த கண்ணை பார்த்தீங்கன்னா கண்மை போட்ட மாதிரி இருக்கும். பூரா அங்கவே உட்காந்துட்டாங்க வெயிலுக்கு. வீடியோ கிளியராக தெரியுதான்னு சொல்லுங்கள். டவர் நல்லா கிடைக்குதா? வீடியோ கிளியராக தெரியுதா?
காமெடி ஜோதி லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வா ஏ பையன்தாங்கோழி இங்கே வா.
சொல்லு.
மேடம் இது எந்த ஊர்? இது மதுரை.
யாரு?
அந்த மொத கெட்டவர் தான்.
ம்.
இந்த கோழி எங்கே போய் முட்டையிடுதுன்னு பார்த்தீங்களா? அடுத்த வீட்டில் போய் முட்டையிட்டுக்கிட்டு இருக்கு. அடித்து சூப் வைக்க போகிறாங்க, ஓடியாந்துரு. ஏய் கண்மையே கீழே வந்துரு. அடுத்த வீட்டில் முட்டை போட்டாங்கன்னா உன்னை சூப் வச்சுருவாங்க.
ஐயா எப்பா இங்கே வர எங்கே ஏறிக்கிருக்கான்னு. ஏய் நாசமா போச்சு. கே விட்டா வானத்துல போய் முட்டையிடுவ போலயே. கீழே இறங்கி வா.
சூப்பர், அவ்வளோதான் சொல்லி முடிஞ்சு.
சோழியை முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு முட்டை கோவிந்தோ கோவிந்தோ.
எங்க அங்கே போட்டுச்சுன்னா எப்படி எடுக்கிறது?
அங்கேருந்து முட்டை போட நம்ம அப்படியே கேட்ச் பிடிக்க வேண்டியதான் கீழே இருந்து. நம்ம இப்படி உட்காந்துருக்கிறதுனால தான் இவங்க மேலே போகுதுன்னு நினைக்கிறேன். வா நம்ம அந்த பக்கம் எந்திரிச்சு போயிடுவோம். நீச்சு வாங்கிட்டு எந்திரிச்சு என்ன வீட்டுக்குள்ளே போயிடும். ஏய் கீழே இறங்கு, இறங்கு கீழே. வீரா வீரா போய்
பெண்ணை.
போ. நான் போ காவியா உள்ள போ. கவியா உள்ள போ, வருது வீட்டுக்குள்ள. வீட்டுக்குள்ள வந்துருச்சுல. கவியா கதவை பூட்டி வரியா? எங்கிட்டு இருக்க? ஏன் நீ அப்ப அங்கேயே நில்லுல, நான் வரேன்.